நம்ம கடை உஸ்மான் ரோட்ல 25 இயர்ஸாக நம்ம சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட வந்து சர்வீஸ் ஐ செக்அப் பண்ணிடுவோம் மேம். ட்ராப்ஸ் போட்டு செக் பண்ணிட்டு அவங்களுக்கு என்னென்ன பவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிட்டு குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட் தான் நம்ம இங்கே செக் பண்ணுவாங்க. ட்ராப்ஸ் எல்லாமே இங்கே போட்டுட்டு eye full and full examination பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பெக்ஸ்க்கு வந்து கூட்டிட்டு ஸ்பெஷாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து ஸ்பெக்ஸ் வந்து 700லேருந்து ஸ்டார்ட் ஆகும் மேம்.
போயிடுவோம்.
700ல ஃப்ரேம், கிளாஸ், ஐ டெஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடடாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் பேசிக் 700 தவிர்த்து கொஞ்சம் பிராண்டட்ல வேணும்னாக்கா நம்ம கிட்ட காம்போ ஆஃபர் கூட இருக்கு. கொஞ்சம் பேசிக்காக வேணா கொஞ்சம் நல்லதாக வேணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 1200லேருந்து டைட்டன் ஐவேர்னு சொல்லிட்டு அந்த ப்ரீமியம் குவாலிட்டி செக்மெண்ட்ல வரும். கிளாஸஸ் வாங்குறவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டெஸ்டிங் சார்ஜஸ் எதுவுமே பண்ணுறது கிடையாது. எல்லாமே உங்களுக்கு டெஸ்டிங் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்டார்டிங் மூவிங் மாடல்ஸ். இதெல்லாம் நமக்கு basic starting 700 frame and lens எல்லாமே சேர்த்து பேசிக்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் 700 ரேஞ்சஸ்ல வர collections.
நான் வேணா ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி மாடல் தான் மூவிங். லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த மாதிரி மாடல் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ ரன்னிங்ல இருக்கு.
ஓகே,
இப்போ கலெக்ஷனு இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். வேர் பண்ணும்போது அந்த வெயிட் ஃபீல் இருக்காது உங்களுக்கு.
கலெக்ஷன்ஸா சார் இதெல்லாம்?
ஆமாம் மேம். இது கிட்ஸில் பார்த்தீங்கன்னா மோர் தென் இப்போ ஸ்பெஷாலிட்டி வந்து மேம் கிட்ஸில் வந்து அன்பிரேக்கபிளான ஃப்ரேம்ஸ் மாதிரி தான் நம்ம வச்சிருக்கணும் கலெக்ஷன். சில பேர் கிட்ஸ் வந்து பிளேயிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உடச்சிருவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகாது. அந்த மாதிரி 180 டிகிரிக்கு அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன்ஸ் வர அளவுக்கு நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 180 டிகிரிக்கு தாராளமாக உங்ககிட்ட நீங்கள் விளையாட கூட கொடுக்கலாம். அந்த ஸ்பெக்ஸை உடைக்கும். இது வந்து ஃப்ரேம்ஸ்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்பெஷலைஸ் ஃப்ரேம்ஸ் இது.
மாட்டாங்க.
Okay.
இதில் வந்து சன்கிளாஸ் இப்போ வந்து பவர் யூஸ் பண்ணுறவங்க வந்து சன்கிளாஸ் யூஸ் பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னே இது ஸ்பெஷலாக மேக் பண்ணுறது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒரு ஃப்ரேம் வேர் பண்ணிட்டு இந்த கிளிப் ஆன் ஃப்ரேம்ஸ்ன்னு இது பேர். இது வந்து ஜஸ்ட் அட்டாச் பண்ணாலே போதும், மேக்னெட்டிக் மாதிரி ஒட்டிக்கும்.
Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம T.nagar Siva Vishnu கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்க உஸ்மான் ரோட்ல சிவா ஆப்டிகல்ஸ் தாங்க வந்திருக்கும். ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து நிறையவே வந்து பாதிக்கப்படுறதே வந்து ஹை ப்ராப்ளம்ஸ் தான். ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு Free Eye checkup பண்ணி ஸோ அதுக்கான சொல்யூஷனுக்கான ஆப்டிகல்ஸ் எல்லாமே இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் ஜஸ்ட் ₹700 வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து ஃப்ரேம்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம T.nagarல ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் ஷாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir.
வணக்கம் நம்ம கடை பார்த்தீங்கன்னா Shiva optical Tnagar.
உங்க ஷாப்
நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா இந்த சைடு ரங்கநாதன் ஸ்ட்ரீட், இந்த சைடு சிவா விஷ்ணு கோயில், அதுக்கு நடுவுல இருக்கு. இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரவங்க வந்து சிவா விஷ்ணு கோயிலுக்கு முன்னாடி இருக்கு நம்ம கடை. சிவா ஆப்டிக்கல் டைட்டன் ஐவர்ன்ற போர்டில் இருக்கும். இப்போ வந்து ரோடு வேலை பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சப்போஸ் வண்டியில வராங்கன்னா நம்ம பர்கிட் ரோடு வழியா வந்துட்டு அங்கேருந்து மகாலட்சுமி ஸ்ட்ரீட் அங்கேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு. நீங்கள் நமக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா கூட பக்கத்துல கூட நம்ம கைட் பண்ணுவோம் உங்களுக்கு. அதை விட்டுட்டு கூட நம்ம கடைக்கு வரலாம் டேரெக்டாக. நம்ம கடை உஸ்மான் ரோட்ல 25 இயர்ஸாக நம்ம சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் ஆப்டிகல்ஸ்.
உங்க ஷாப்ல என்ன மாதிரியான சர்வீஸ் சார் அவைலபிளா இருக்கு?
நம்ம ஷாப்போட ஸ்பெஷாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து ஸ்பெக்ஸ் வந்து 700லேருந்து ஸ்டார்ட் ஆகும் மேம். 700ல ஃப்ரேம், கிளாஸ், ஐ டெஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடடாக பண்ணி கொடுக்குறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் பேசிக் 700 தவிர்த்து கொஞ்சம் பிராண்டட்ல வேணும்னாக்கா நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர் கூட இருக்கு. கொஞ்சம் பேசிக்காக வேணால் கொஞ்சம் நல்லதாக வேணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 1200லேருந்து டைட்டன் ஐவேர்னு சொல்லிட்டு அந்த ப்ரீமியம் குவாலிட்டி செக்மெண்ட்ல வரும். டைட்டன் ஐவேர்ல 1200, 1400 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பேசிக்லி உங்களுக்கு ரெண்டு வெரைட்டிஸ் நம்ம ஸ்டார்டிங்ல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
ஓகே, 700 ருபீஸ்லேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங் கொடுக்குறீங்க. அதுக்கு இல்லாமல் ப்ளஸ் ஃப்ரீ ஐ செக்அப்புமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
எஸ் மேம், எஸ் மேம். நம்ம கிளாஸஸ் வாங்குறவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டெஸ்டிங் சார்ஜஸ் எதுவுமே பண்ணுறது கிடையாது. எல்லாமே உங்களுக்கு டெஸ்டிங் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்டார்டிங் மூவிங் மாடல்ஸ். இதெல்லாம் நமக்கு basic starting 700, frame and lens எல்லாமே சேர்த்து பேசிக்காக.
இதெல்லாம் ஸ்டார்டிங் 700 ரேஞ்சஸ்ல வர collections. ஸோ இது எந்த எல்லா ஏஜஸ்க்குமே போட்டுக்கலாமா எப்படி சார் இது?
போடலாம் மேம். யூனிசெக்ஸ் தான் இது. அதுவும் நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப் மாடலே வைக்க மாட்டோம். ஸ்பெஷாலிட்டி நியூ எது எது அப்டேட் பண்ணுறோமோ அந்த மாடல் மட்டும்தான் நம்ம இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். இது நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் நம்ம வச்சிருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னா 500 to 1000 models உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்கு உங்களுக்கு. உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தாங்கன்னா நம்ம கிட்ட வெரைட்டியும் நிறைய இருக்கும். கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க வாங்கிட்டு ஹாஃப் அன் ஹவர்ல நம்மளோட கண்ணாடியும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
நம்மளோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து கிளாஸஸ் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க ஒன்று, ரெண்டாவது ஹாஃப் அன் ஹவர்ல ஃப்ரேம் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணி கையோட கூட எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே. ஸோ இங்கே தான் வந்து ஐ செக்அப்லாம் நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமாம் மேம், இங்கே வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட வந்து சர்வீஸ் ஐ செக்அப் பண்ணிடுவோம் மேம். ட்ராப்ஸ் போட்டு செக் பண்ணிட்டு அவங்களுக்கு என்னென்ன பவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிட்டு குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட் தான் நம்ம இங்கே செக் பண்ணுவாங்க. ட்ராப்ஸ் எல்லாமே இங்கே போட்டுட்டு eye full and full examination பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பெக்ஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம செக்கப்பில் வந்து ரெண்டு டைப் பண்ணுறோம் மேம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலில் வந்துட்டு உங்களுக்கு மேனுவல் செக்கப்பும் இருக்குது, ப்ளஸ் கம்ப்யூட்டரைஸ் ஐ டெஸ்டிங்கும் இருக்குது. குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட் மட்டும்தான் இங்கே பண்ண முடியும். நம்ம கடையில குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட் இருக்காங்க. வந்தாங்கன்னா ஸ்பெஷலைஸ்டாக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பார்த்துட்டு ஃபுல்லாக ட்ராப்ஸ் போட்டுட்டும் பண்ணிடுவோம், டைலூட்டேஷன் பண்ணிட்டு.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு கஸ்டமர் வராங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சஜஷன் பண்ணி தான் வந்து ஸ்பெக்ஸ் தருவீங்க.
Exactly ma'am, S,
Okay sir.
Youngsters மட்டும் இல்லை, தாத்தா பாட்டி இல்லை கிட்ஸுக்கு கூட நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். கிட்ஸுக்கு கூட வந்து நம்ம ஸ்பெஷலைஸாக நம்ம இங்கே ஐ செக்கப் வந்து ட்ராப்ஸ் போட்டு கூட நம்ம பார்க்குறோம்.
Okay. ஸோ இப்போ நிறைய கிட்ஸ்லாம் வந்து மொபைல் பார்த்துட்டு இப்போ நிறைய பேருக்கு ஐ ப்ராப்ளம் வருது. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டே வந்து அதுக்கான சஜஷன் நீங்கள் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக பண்ணலாம் மேம். எஸ், அதுக்கான சொல்யூஷனும் நம்ம ஆப்டோமெட்ரிஸ்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ நீங்கள் பண்ணுற டெஸ்ட் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் ஐ செக்அப் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்பெக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுவீங்க.
100% மேம், எஸ், ஃப்ரீயாகவே பண்ணிடுறோம் நம்ம eye checkup.
Okay sir, thank you.
இப்போ நம்ம ஸ்பெக்ஸ் பார்க்க போகலாம். ஸ்டார்டிங்லேருந்து மாடல்ஸ்லேருந்து அப்படியே அப்டேட்
Okay sir. Okay, next என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் பார்க்க போகிறோம்?
இது இருக்கு மேம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மாடல்ஸ். இதெல்லாம் ஆன்லைனில் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்க அந்த டைப்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். நான் வேணால் ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி மாடல் தான் மூவிங். லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த மாதிரி மாடல் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ ரன்னிங்கில் இருக்குது இப்போ கலெக்ஷனு.
ஓகே,
இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். வேர் பண்ணும்போது அந்த வெயிட் ஃபீல் இருக்காது உங்களுக்கு, லைட்டர் வெயிட்டாக இருக்கும்.
லைட்டாக இருக்கிற மாதிரி.
ப்ளஸ் லுக்கும் நல்லா இருக்கும். இது
ஓகே, அதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிள்.
நம்மக்கிட்ட இது பார்த்தீங்கன்னா மோர் தென் 500 மாடல்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. வெறும் டிஸ்பிளேல இது மேலே வச்சிருக்கோம். உள்ளேயும் ஒரு 500 மாடல்ஸ் 1000 கிட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் உள்ளேயும் இருக்குது. ப்ளஸ் டிஸ்பிளேலையும் நிறைய இருக்குது. டிஸ்பிளேலையும் வந்து பார்த்தாங்கனாக்கா நம்ம நிறைய இருக்குது, உள்ளேயும் இருக்குது.
இதில் என்ன ரேஞ்சஸ்ல சார் வரும்?
இதுவும் வந்து ஜாஸ்திலாம் இருக்காது மேம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பேசிக் 700லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரேம் கண்ணாடி எல்லாம் சேர்த்து. இதுலேயே வந்து கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியும் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி எடுத்தாங்கன்னா 1200 1400லேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஃப்ரேம் கண்ணாடி எல்லாமே சேர்த்து.
ஓகே, நெக்ஸ்ட் எல்லாமே வந்து கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸா சார் இதெல்லாம்?
ஆமாம் மேம். இது கிட்ஸில் பார்த்தீங்கன்னா மோர் தென் இப்போ ஸ்பெஷாலிட்டி வந்து மேம், கிட்ஸில் வந்து அன்பிரேக்கபிளான ஃப்ரேம்ஸ் மாதிரி தான் நம்ம வச்சிருக்கணும் கலெக்ஷன். சில பேர் கிட்ஸ் வந்து பிளேயிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உடச்சிருவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகாது. அந்த மாதிரி 180 டிகிரிக்கு அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன்ஸ் வர அளவுக்கு நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 180 டிகிரிக்கு தாராளமாக அவங்ககிட்ட நீங்கள் விளையாட கூட கொடுக்கலாம். அந்த ஸ்பெக்ஸை உடைக்கவும் மாட்டாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா மோர் தென் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட மேலேயும் டிஸ்பிளேலையும் இருக்கு, உள்ளேயும் வச்சிருக்கோம் நிறைய வெரைட்டிஸ்.
ஓகே, இது எல்லாமே கிட்ஸ் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து கண்ணாடி வந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா இது மாதிரி?
100% மேம், எஸ். அவங்களுக்கு ஐ செக்கமும் பண்ணிட்டு என்ன மாதிரி பவர் தேவையோ அந்த பவர் பிரகாரம் நம்ம வந்து எந்த மாதிரி ஃப்ரேம் பெட்டரா இருக்கும் நாங்களே பெஸ்ட்டாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அவங்களுக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் இதில் என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் இது?
இது பார்த்தீங்கன்னா மேம், இது வந்து ஃப்ரேம்ஸ்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்பெஷலைஸ் ஃப்ரேம்ஸ் இது.
ஓகே,
இதில் வந்து சன்கிளாஸ், இப்போ வந்து பவர் யூஸ் பண்ணுறவங்க வந்து சன்கிளாஸ் யூஸ் பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னே இது ஸ்பெஷலாக மேக் பண்ணுறது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒரு ஃப்ரேம் வேர் பண்ணிட்டு இந்த கிளிப் ஆன் ஃப்ரேம்ஸ்ன்னு இது பேர். இது வந்து ஜஸ்ட் அட்டாச் பண்ணாலே போதும், மேக்னெட்டிக் மாதிரி ஒட்டிக்கும்.
இப்போ பைக்ல போகும்போது இதெல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பைக்ல போறவங்களுக்கு இது வந்து ரொம்ப உங்களுக்கு பெஸ்டான ஃப்ரேம் இது உங்களுக்கு. இதுல பவர் ஃபிட் பண்ணிட்டு, பவர் இதுல ஃபிட் பண்ணிட்டு இதை வந்து ஜஸ்ட் அட்டாச் பண்ணா போதும் மேம்.
ஓ super.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம் அண்ட் லென்ஸ் வந்து ஜாஸ்தி வராது, கம்மியான ப்ரைஸ் தான். நம்ம கடை சிவா ஆப்டிக்கல்ல கம்மியா ப்ரைஸ்ல பண்ணி தருவோம். வந்தாங்கன்னா இந்த கிளாஸஸும் ஹாஃப் அன் ஹவர்ல ரெடி பண்ணி தந்துடலாம். இமிடியேட்டா வெயிட் பண்ணி கூட வாங்கிட்டு போயிடலாம். ரொம்ப ஒரு Needed அர்ஜென்ட்டா இருக்கிறவங்க, சப்போஸ் வந்து அர்ஜென்ட் இது இங்க வர முடியாதவங்க வாட்ஸ்அப் உங்க டிஸ்கிரிப்ஷன்ல கூட நம்ம நம்பர் கொடுத்துட்றோம்.
Okay sir.
அவங்க டைரக்டா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி கூட நம்ம கொரியர் சர்வீஸ் இருக்கு, ஃப்ரீ தான், அதுவும் அனுப்பிடலாம்.
ஓகே. ஸோ online கூட உங்ககிட்ட அவைலபிளா இருக்கா சார்?
நம்மளோட செகண்ட் ஸ்பெஷாலிட்டி வந்து ஆன்லைன் தான் மேம். ஆன்லைன்ல வந்து நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கூட ஃப்ரேம்ஸ் காமிப்போம். ஃப்ரேம்ஸ் காமிச்சிட்டு கூட நம்ம சென்ட் பண்ணிடலாம் கொரியருக்கு. அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது.
ஸோ அவங்களுக்கு என்ன பவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சார் இது பண்ணுவீங்க?
அவங்க நியர்பை ஹாஸ்பிட்டல் வர முடியாதவங்க வந்து ஊர்ல இருக்காங்க, எங்கேயாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்காங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்துடுறோம். அதில் நீங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்புனீங்கன்னா கூட ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு மாடல் நிறைய சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ணிட்டு நம்ம உங்களுக்கு கொரியர் கூட பண்ணிடலாம்.
ஓகே,
அதுவும் ஃப்ரீ சர்வீஸ் தான் மேம். கொரியர் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் அதுக்கு பே பண்ண வேணாம் உங்களுக்கு.
ஓகே. ஆன்லைனுமே நீங்க பண்றீங்க, ஆனா ஃப்ரீ கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீயுமே கொரியருமே நீங்க பண்ணி விட்டுறீங்க.
Yes ma'am, S.
So நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே போல அடுத்தடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம இப்போ பார்க்குற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேம், பிராண்டட் டைட்டனோட பிராண்ட் இது. டைட்டன்ல வந்து more than starting frame and lens 1200லேருந்து இருக்கு மேம். ஃப்ரேம் லென்ஸ் எல்லாமே சேர்த்து இதுவும் ஹாஃப் அன் ஹவர்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். ஆனால் வந்து என்னன்னா நம்ம வந்து பாரிஸ்ல இருக்கிற ஹோல்சேல் ஷாப்பு நம்ம T.நகர்ல மேம். பாரிஸ்ல கொடுக்குற ரேட் தான் நம்ம T.நகர் கடையிலயும் நம்ம பண்ணி தரோம். பாரிஸ்ல என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதே ரேட்டு நம்ம T.நகர்ல ஹோல்சேல் விலையில நம்ம T.நகர்ல நம்ம கண்ணாடி செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே, ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க ரீட்டைலுமே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஜாஸ்தியா இருக்கும்னு நீங்க கவலைப்படாதீங்க. எஸ், ஜாஸ்தியா இருக்கும்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஹோல்சேல் ஷாப்பு கம்மியான விலையில நம்ம பண்ணி தருவோம். கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் 100% இருக்கும். மெயினாக உங்க சப்ஸ்கிரைபர் வரவங்களுக்கு நம்ம டேக் கேர் பண்ணிட்டு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
பெஸ்டான ஆஃபருமே பண்ணி தருவீங்க.
100% மேம் பண்ணி தருவோம். Don't worry. Siva optical நம்பி கண்டிப்பாக வரலாம்.
Okay sir.
வந்திருக்கிற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேம், பிராண்டட் ஃப்ரேம்ஸ்லேயே வந்து நியூ டைப் ஆன்லைன் மாடல்ஸ் தான் இதுவும். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு.
ஸோ இது எல்லாமே லைட் வெயிட்ல வரா மாதிரி ஃபுல்லாக இருக்கும்.
லைட் வெயிட் மேம். இன்னொன்று என்னன்னா கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும் இந்த ஃப்ரேமோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே.
ஸோ இது எல்லாமே பிராண்டடான குவாலிட்டி.
எஸ் மேம், பிராண்டடான குவாலிட்டி, 1 இயர் வாரண்டி கூட இருக்கு. இதுல உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரோம். உங்க சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா ஸ்பெஷலைஸ்டா டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி தருவோம் மேம்.
Okay, super sir. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இதோ மேம், இந்த வெரைட்டிஸும் இதுலயும் நிறைய இருக்கு. இதோ மேம், இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காம்போ ஆஃபர் இருக்கு. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ஓகே,
காம்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா அவங்க நேர்ல வந்தாங்கன்னா ரெண்டு ஸ்பெக்ஸ் பிராண்டடாவே எடுத்துக்கலாம்.
இது என்ன மாதிரியான காம்போ ஆஃபர் சார் இது?
ரெண்டு ஸ்பெக்ஸ் வந்துடும் மேம். ரெண்டு ஸ்பெக்ஸ் வந்து ஃப்ரேம் அண்ட் லென்ஸ் எல்லாம் சேர்த்து 2000ல இருந்து ரெண்டு வந்துடும்.
ஸோ இது வந்து ரெண்டு காம்போ ஆஃபர்ல வந்து 2000 ருபீஸ்க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கீங்க.
எஸ், சிங்கிள் பண்ணாங்கன்னா 1200 மேம்.
ஸோ சிங்கிளா வாங்கினா,
1200, 1400 வரும் சிங்கிள் ஆக்சுவலி.
ஓ
அது ரெண்டா எடுத்தாங்கன்னா 2000ல நம்ம காம்போல பண்ணி தந்துடலாம்.
காம்போ வாங்கினா 2000.
ஓகே, சிங்கிளாக வாங்கினா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
ஸ்பெக்ஸாக எடுத்தாங்க.
இதே நீங்கள் ரெண்டு ஃப்ரேம்ஸாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுவும் இல்லாமல் இது மெட்டீரியலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் மேம். 1 இயர் வாரண்டியோட தரும். எனி பிரச்சனை இருந்தால் கூட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம மாற்றி கொடுத்துடலாம் மேம். அதுக்கு நோ எக்ஸ்ட்ரா காஸ்ட். உங்களுக்கு அண்டர் வாரண்டியில் நம்ம ஃப்ரீ பிரேக்கேஜ் வாரண்டி கூட தரோம். எனி பிரச்சனை இருந்தால் கூட மாற்றி கொடுத்துடலாம் மேம்.
Okay, super.
நம்பி சிவா ஆப்டிக்கலுக்கு வரலாம்.
எல்லாமே கேரண்டியோட தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே,
மேம், இப்போ பார்க்க போகிற செக்மெண்ட் பார்த்தோம்னா contact lens பற்றி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன்ஸ் யூஸ் பண்ணுற கலர் காஸ்மெட்டிக் லென்சஸ் ஸ்டார்டிங் நம்ம கிட்ட 200 ருபீஸ்லேருந்து இருக்கு.
ஜஸ்ட் 200 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்டு இருக்கீங்க.
எஸ் மேம், 200 ருபீஸ். நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமே உள்ள அவைலபிலிட்டி இருக்கு. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல இது பண்ணி தரோம்.
இப்போ நிறைய வெட்டிங்ஸ்ல வந்து பிரைட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க லென்சஸ். அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸ் எல்லாமே கூட உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு சார்.
ஏன் மேம், இதுல இருக்கிற எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாமே இமீடியட்டாவே கிடைச்சிடும்.
ஓகே,
பியூட்டிஷியன்ஸ்க்கு யாராவது தேவைப்படுதாங்கன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ இப்போ சில பேருக்கு வந்து வெட்டிங்க்கு யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கவங்களும் இந்த மாதிரியான லென்ஸுமே இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பவரோட காண்டாக்ட் லென்ஸும் நம்ம சேல்ஸ் பண்றோம் மேம். அதுலயும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரும் நம்ம பண்ணி தந்துடலாம். சில பேருக்கு பவர்ல வந்து கலர்ல வேணும்னு கேட்பாங்க, அந்த இதுவும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். பிளஸ் கிளியர் காண்டாக்ட் லென்சஸும் நம்ம கிட்ட அவைலபிள் ஸ்டாக்ஸ் இருக்கு.
ஓகே, இது மாதிரி வந்து பவர்ல யூஸ் பண்ற லென்ஸுமே உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு.
இருக்கு மேம், நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே,
உங்களுக்கு பவர்ல கலர் contact lens வேணும்னா அதுவும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தந்துருவோம் ஒன் டேல.
ஸோ இதுல என்ன மாதிரியான கலர்ஸ் சார் இருக்கு? Grey, green, blue, green.
நிறைய கலர்ஸ் இருக்கு மேம். இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ். எது எது வந்து நமக்கு சூட் ஆகுமோ எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல தரும்.
Okay,
ஸ்டார்டிங் 200 rupees.
starting just 200 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேம், மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்றது. பியூட்டிஷியன்ஸ்க்குலாம் இதெல்லாம் ரொம்ப தேவைப்படும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல நம்ம பண்ணி தரோம்.
Okay, super sir.
இப்போ சில பேர் வந்து பாரிஸ் கடை தான் வந்துட்டு பாரிஸ்ல போனாதான் ஹோல்சேல்ல கிடைக்கும் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம டி நகர்லயே வந்து பாரிஸோட ரேட் நம்ம டி நகர்ல ஹோல்சேல் ஷாப்பா நம்ம டி நகர்லயே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்துட்டு கிளாஸஸும் ஹாஃப் அன் ஹவர்ல பண்ணி தந்துடுறோம். ப்ளஸ் நம்ம டெஸ்டிங் வந்து ட்ராப்ஸ் போட்டு ஐ செக்அப் பண்ணி குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸாக தான் செக் பண்ணுவாங்க மேம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. கிளாஸஸ் ஹாஃப் அன் ஹவர்லேயே வெயிட் பண்ணி கூட வாங்கிட்டு போயிடலாம். அப்புறம் வந்துட்டு நம்பி இப்போ பிராட்வே தான் போகணும்னு சொல்லிட்டு கிடையாது. நம்ம டி நகர்லயே பிராட்வேவோட ப்ரைஸ் ஹோல்சேல் ஷாப். சப்போஸ் வந்து கொரியர்ல சப்போஸ் அவங்க பவர் வந்து சில பேரோட பவர் ரெடி இருக்கும், சில பேர் பவர் ரெடி இருக்காது. அந்த ரெடி இல்லாத பவருக்கு கூட மேம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போனாங்கன்னா நம்ம வந்து கொரியர்ல கூட ஃப்ரீ சர்வீஸ் நம்ம பண்ணி தந்துடுறோம். கொரியர்ல கூட அனுப்பிடலாம். அவங்க அகைன் அதுக்குன்ட்டு வரணுன்ட்டு கூட தேவையில்லை. சப்போஸ் வர முடியாதவங்க நம்ம கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் இது டிஸ்கிரிப்ஷன்ல தந்துடுறோம். கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். பெஸ்ட் ரேட்டை நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்ல பண்ணி தரோம்.